நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸே என்ற வார்த்தையை சேர்ப்பதால் இந்தியில் என்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதை பார்ப்போம். தும் முத்ஸே பஹுத் பெஹ்தர் ஹோ. தும் முத்ஸே பெஹ்தர் ஹோ. தும்னா நீ, முத்ஸேனா என்னை விட. இந்த இடத்துல இந்த சேங்கிற வார்த்தை முத்ஸு ஸே, முத்ஸு சேனா என்னை விட என்ற அர்த்தத்தில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. பகுத் ரொம்ப, பெஹ்தர் ஹோ நல்லவன். ரவி முரளி ஸே தேஜ் தௌட்தா ஹை. ரவி முரளியை விட, தேஜ்னா வேகமாக, தௌட்தகைனா ஓடுவான். ரவி முரளியை விட வேகமாக ஓடுவான். உஷா மீனா ஸே சுந்தர் ஹை. உஷாவானவள் மீனா ஸே மீனாவை விட, சுந்தர் ஹை அழகானவள். உஷா மீனா ஸே சுந்தர் ஹை. உஷா மீனாவை விட அழகானவள். எக் பேட் சப்சே ஊஞ்சா ஹை. எக் பேட்னா இந்த மரம், சப்சே அனைத்திலும் எல்லா மரங்களிலும், ஊஞ்சகை உயரமானது. ஊஞ்சனா உயரம், எல்லா மரங்களிலும் உயரமான மரம் இந்த மரம். லதா தீனோன் லட்கியாமே சப்சே சோட்டிகை. லதா தீனோன் லட்கியாமே, தீனோன்னா மூன்று, லட்கியானா சிறுமிகள், லட்கியாமேனா சிறுமிகளில், சப்சே இந்த இடத்துல சே வந்து மூன்று சிறுமிகளில், லதா சோட்டிகைனா குட்டையானவள் அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்திருக்கு. எக் தஸ்வீர் சப்சே கூப்சூரத் ஹை. தஸ்வீர்னா படம், எக் தஸ்வீர்னா இந்த படம், சப்சே எல்லாவற்றிலும் அல்லது அனைத்திலும், கூப்சூரத் ஹை அழகாக இருக்கிறது. கூப்சூரத்னா அழகு. லட்கோ மே ரகு சப்சே அச்சே ஹை. லட்கோ மே பையங்களில், ரகு சப்சே அனைவரிலும், அச்சேனா நல்லவன் அல்லது சிறந்தவன். மே தில்லி ஸே ஆ ரஹா ஹூம். நான் தில்லியிலிருந்து வருகிறேன். மே தில்லி ஸே நான் தில்லியில் இருந்து, இந்த சேங்கிற வார்த்தை இங்கே இருந்து அப்படிங்கிற அர்த்தத்தில் யூஸ் ஆகுது. தில்லியில் இருந்து ஆ ரஹா வருகிறேன். மே கர் ஸே நிக்கலா. மே நான், கர் ஸே வீட்டிலிருந்து, நிக்கலா புறப்பட்டேன், வீட்டிலேருந்து புறப்பட்டேன். சலோ பஸ் ஸே உத்தரோ. சலோ வாங்க, பஸ் ஸே உத்தரோ பஸ்ஸுலேருந்து இறங்குவோம். உத்தரோன்னா இறங்குறது, அதுக்கு இந்த சேங்கிற வார்த்தை உபயோகப்படுது. பஸ் ஸே உத்தரோ அப்படின்னா பஸ்ஸுலேருந்து இறங்குவோம். வக் டர் ஸே கம் ரஹா ஹை. வக் அவன், டர் ஸே பயத்தில், கம் ரஹா ஹை நடுங்கிக்கிட்டு இருக்கான். சுபக் ஸே சாம் தக். சுபக் சேனா காலையிலேருந்து, சாம் தக்னா மாலை வரை. சாம்னா மாலை, தக்னா வரை. சுபக் சேனா காலையில் இருந்து, சாம் தக்னா மாலை வரை. எக் உஸ்ஸே பக்தர். எக் இது, உஸ்ஸே அதை விட, இந்த அதை விடங்கிற அந்த விட அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் இந்த சே யூஸ் ஆகிருக்கு. பெக்தர் ஹை அப்படின்னா நல்லது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.